நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். ஒரு எழுபது வயதை கடந்த ஒரு மூதாட்டி இந்த வயசுலையும் காட்டுகளுக்கு போய் விறகு எடுத்துட்டு வந்து அந்த விறகை கொண்டு போய் கொடுத்து அதுல கிடைக்கக்கூடிய காசை வச்சு அவங்களுடைய வாழ்க்கையை வாழ்ந்துட்டு இருக்காங்க. தனக்கான தேவைகளை தானே செய்துக்கிட்டு கோயிலில் போய் சாப்பிட்டுக்கிட்டு ஒரு சின்ன வீட்டில் எந்த விதமான பாதுகாப்பும் இல்லாமல் அந்த கடவுள் தான் துணை அப்படின்னு சொல்லி இருட்டில் வாழக்கூடிய அந்த தாயோட வாழ்க்கை தான் இது.
இன்னும் வராதுங்க, கருப்பையா விட மாட்டாரு. காலடி இருக்காருல்ல கருப்பையா.
நண்பர்களே, எழுபத்தி ஐந்து வயதை கடந்த செம்பாய் பாட்டி திண்டுக்கல் திருச்சி சாலையில் இருக்கக்கூடிய வண்டி கருப்பு சாமி கோயில் பக்கத்தில் இருக்கக்கூடிய மலைகள்ல போய் விறகு எடுத்துட்டு வந்து அதை பக்கத்தில் இருக்கக்கூடிய கடைகளுக்கு கொடுத்து அதன் மூலமா கிடைக்கக்கூடிய காசை வச்சு காலை சாப்பாடை சாப்பிட்டுட்டு தனக்கு தேவையான வெத்தலை பாக்கை வாங்கிட்டு தனது தேவைக்கும் பயன்படுத்திட்டு வந்திருக்காங்க. பாட்டி, இப்ப இந்த விறகு எடுத்திருக்கீங்கல்ல, இது எவ்வளவு கொடுப்பாங்க?
ஆ ஆ
கடைகளில் கொண்டு கொடுப்பீங்களா?
பெரிய கட்டை கொண்டு போனால் இருபது ரூபா இருபத்தஞ்சி ரூபா கொடுப்பாங்க.
பெரிய கட்டுனா
நான் பெரிய கட்டு நெடுமா அப்படி வச்சு இப்படி வச்சு கட்டி பெருசாக கொண்டு போகணும்.
ம் அப்படி கொண்டு போனா
இருபது ரூபா இருபத்தஞ்சி ரூபா கொடுப்பாங்க.
கொடுப்பாங்க. இங்க கொஞ்சோண்டு விறகு எடுத்திருக்காங்க அவங்க பகுதியில போயிட்டு.
ஆ ஆ ஆ
இது வந்து பாத்தீங்கன்னா முள்ளா இருக்குது. இது இங்க கடைகள்ல வந்து ஏதாவது டீ கடைகள்லாம் வச்சிருக்காங்கல்ல, அந்த கடைகளுக்கு கொடுப்பாங்களாம்.
ஆ ஆ
இல்ல பக்கத்துல உள்ளவங்க யாருக்காவது வந்து கேட்டாங்கன்னா கொடுப்பாங்களாம்.
ஆ
இதுலயே வந்து பெரிய கட்டு பெரிய விறகா கிடைச்சிச்சு அப்படின்னா அதை எடுத்துட்டு வந்தா ஒரு கட்டுக்கு வந்து இருபது ரூபா கொடுப்பாங்களாம்.
ஆ ஆ ஆ
இவங்களால தூக்க முடிஞ்ச வரையும் ஒரு ரெண்டு மூணு கம்பு வச்சு கொண்டு வருவாங்களாம், பெரிய கம்பா அது கொடுப்பாங்களாம்.
ஆ ஆ
இந்த வயதுலையும் இவங்க தன்னுடைய தேவைக்காக உழைக்கிறாங்க.
ஆ ஆ
உட்காருங்க உட்காருங்க.
நீங்கள் நிற்கிறேன்.
இல்ல வேணா பரவாயில்ல, நீங்க உட்காருங்க, நான் உட்காரல, உட்காருங்க.
கோயிலுக்கு வரனால அந்த பாட்டி எனக்கு தெரியும். சாப்பாடு அந்த கோயிலில் இருக்க சாப்பாடை சாப்பிட்டுக்குவாங்க. விறகு பொறுக்க போவாங்க. அது ஒரு வாரத்துக்கு ஒரு வாரத்துக்கு ஒரு ரெண்டு தடவை போவாங்க, இல்லை ஒரு தடவை போவாங்க. அதை வந்து ஒரு வாரத்துக்கு வச்சுக்குவாங்க. வெத்தலை புகலை வாங்கிக்குவாங்க. அது சப்போஸ் சாப்பாடுக்கு வரலன்னா சரி, அந்த கடையில் பத்து இருபது கொடுத்து இட்லி வாங்கிக்குவாங்க. இல்லைன்னா பேசாமல் இருட்டுக்குள்ளேயே படுத்துக்குவாங்க, அந்த குடத்துக்குள்ளேயே படுத்துக்குவாங்க.
நினைச்சு பாருங்க, இந்த வயசுல காட்டுக்குள்ள போய் விறகு பொறுக்கிட்டு வந்து அதன் மூலமாக கிடைக்கக்கூடிய காசு அதை கொண்டு போய் கடைகளுக்கோ யாருக்கோ கொடுக்கறதுனால கிடைக்கக்கூடிய காசை வச்சு காலை உணவு, வெத்தலை பாக்கு இது வாங்கிக்குவாங்களாம். பெரும்பாலும் வந்து பார்த்தீங்கன்னா இருக்கும்போது வாங்கி சாப்பிட்டுக்குவாங்களாம், இல்லைன்னா பட்னியாக தான் கிடப்பாங்களாம். வெத்தலை இருந்துச்சுன்னா அதை மட்டும் போட்டுக்குவாங்களாம் காலையில். மதிய நேரத்தில் இந்த கோயிலில் கொடுக்கக்கூடிய அன்னதானம் கிடைச்சிச்சுன்னா இவங்க வருவாங்கன்னு தெரிஞ்சு அங்கே இருக்கக்கூடிய சமையல் செய்கிறாங்க பார்த்தீங்களா, அந்த நல்ல உள்ளம் இவங்களுக்காக வெயிட் பண்ணி கொஞ்சம் சாப்பாடு எடுத்து வைப்பாங்களாம். பல நாட்கள் வந்து கோயிலுக்கு வெளியில வந்து பாத்தீங்கன்னா நிறைய அன்னதானங்கள்லாம் நடக்கும். அப்படி வெளியில சாப்பாடு கிடைச்சிச்சு அப்படின்னா இவங்க கொடுக்கக்கூடிய சாப்பாடை நைட்டுக்கு யூஸ் பண்ற மாதிரி வச்சுக்குவாங்களாம். சாப்பாடு வாங்குறதுக்கு லேட் ஆயிடுச்சு போல இருக்கு. ஆனா இருந்தாலும் இவங்க வருவாங்க அப்படிங்கிறது தெரிஞ்சதுனால அவங்களுக்கு மட்டும் சாப்பாடு எடுத்து வச்சிருக்காங்க. எல்லாரும் சாப்பிட்டு போயிட்டாங்க அன்னதானம். இப்ப அந்த பாட்டி சாப்பிட்றதுக்காக வந்திருக்காங்க.
அந்த அம்மாவுக்கு யாருமே இல்லை. வண்டிகருப்பன் கோயிலில் தான் வந்து சாப்பிடுவாங்க. வந்து சாப்பிடுவா, பாத்திரம்லாம் இல்லை. அவங்க வந்து ஒரு நேரம் சாப்பாடு தான் அவங்களுக்கு. அந்த இலையில வாங்கி சாப்பாடு, நாங்கள் கொடுக்குற சாப்பாடை இலையில வாங்கி வச்சு சாப்பிட்டுக்கிறாங்க.
டெய்லிக்கு போடுவாங்க.
ரோட்டுக்கரையில் குடிசையில் படுத்து கிடக்காங்க, யாரும் இல்லை.
அவங்க மகமா
அவங்க மகன் ஓடி போயிடுச்சு.
ஒரே ஒரு மகள் தான் அவங்களுக்கு. கணவனும் இறந்து போக அந்த மகளும் பார்த்தீங்கன்னா தனக்கு பிடிச்ச வாழ்க்கையை தேடிட்டு அவங்க போயிட்டாங்க.
அவங்கள தேடி போகணும்.
செம்பாய் அம்மாவோட பொண்ணு இவங்க தான். இவங்க வந்து லவ் மேரேஜ் பண்ணிட்டு ஒருத்தர் கல்யாணம் பண்ணி போயிட்டாங்களாம். ஏமா அம்மாவை இப்படி தனியாக விட்டு வச்சிருக்கீங்களே, அதுவும் பாம்பு பூச்சி வர மாதிரியான இடத்துல விட்டு வச்சிருக்கீங்களே, சாப்பாடு வசதி இல்லாமல் எந்த வசதி இல்லாமல் இருக்காங்க. ஒரு பொண்ணு நீங்க ஏன் எதுவும் பண்ணாமல் உட்காந்துருக்கீங்க?
எங்களுக்கு நாலு பொண்ணுன்னா ரெண்டு பிள்ளைங்களை கட்டி கொடுத்துட்டா அவங்களுக்கு பார்க்கணும்ல, இத்தனையுமே பார்க்கணும்ல. ஏழாயிரத்தி ஐநூறுவாலாம் ஒரு வருமானம்னு சொல்லவே முடியாதுண்ணா.
உங்க வீட்டுக்காரர் என்ன பண்ணிட்டு இருக்காரு?
அவர் வேலைக்கெல்லாம் போக மாட்டார்.
ஏமா
அவர் உடம்பு சரியில்லாமல் இருக்கார், ஒரு கை வராது, அதனால் சரியாக நடக்க முடியாது அவர்னால. அதனால அவர் வீட்டில் இருக்கார். நான் மட்டும்தான் சம்பாதிப்பேன் ஆள். என்னால் முடிஞ்சதை தான் பண்ண முடியும்.
கொடுமையிலும் கொடுமை அப்படிங்கிறதுனா சொந்த பந்தங்கள் இருந்தும் தனிமையில வயதானதுக்கு பிறகு இருக்கிறது ரொம்ப ரொம்ப வேதனையான ஒரு விஷயங்க. அதுவும் பார்த்தீங்கன்னா மகள் இருக்காங்க, மருமக இருக்காங்க, பேர குழந்தைங்களாம் இருந்தும் தனக்கு தனிமையில் இருக்கக்கூடிய நிலைமை. அதுவும் இந்த வீட்டுக்குள்ள இரவு நேரத்தில் எந்த விதமான விளக்கொலியும் இல்லாமல் இருட்டில் யோசிச்சு போயிருங்க. அவங்க பாத்ரூம் வந்தாலும் சரி இந்த இருட்டில் தான் போயாகணும். அந்த கடவுளுடைய புண்ணியமோ என்னமோ இது நாள் வரையும் அவங்கள எந்த விதமான விஷ ஜந்துவும் தீண்டாமல் இருந்தாங்க. இதில் இன்னொரு படி என்னன்னா, நாங்கள் பேசிட்டு இருக்கும்போது ஒரு பெரிய பூரா வந்து விழுந்தது. இந்த மாதிரி ஏதாவது உங்களை எந்த விதமான தொந்தரவும் பண்ணாமல் இருக்குது அந்த கடவுளுடைய புண்ணியம் தான் அப்படின்னு சொல்லணும். அந்த அளவுக்கு அந்த அம்மாவுக்கு கடவுளுடைய பக்கபலம் இருக்கு. அவங்களும் அதை தான் சொல்லிட்டு இருக்காங்க. உங்களுக்கு சாப்பிட்றதுக்கு என்ன வேணும்?
ஆ
உங்களுக்கு
சாப்பிட்றது சரி. காலில் வர விட்டாளா
இப்போ பேசிட்டு இருக்கையிலே பூரா பாருங்க, இப்பதான் மேலேருந்து இங்கே விழுந்தது, இப்பதான் மிதிச்சு கொன்னேன்.
உட்காருங்க.
ஏமா என்னம்மா இவ்வளவு பெரிய பூராலாம் வருது, இதுக்குள்ளதான் படுத்து கிடக்குறீங்களா?
ஏ கட்டில் கிடக்கு, கட்டில் தான் படுத்துக்க. எனக்கு ஒன்றும் வராதுங்க. கருப்பையா விட மாட்டார். காலடி இருக்காருல்ல கருப்பையா.
இந்த வீடு தான் ரொம்ப மோசமான வீடு. இந்த வீட்டுக்குள்ள இருட்டுக்குள்ள வாழ்ந்தாங்க. அவங்களுக்கு ஒரு ஒரு சோலார் லைட் இருந்தது, அது வந்து ரிப்பேர் ஆயிடுச்சு. அப்ப அதை கேட்டோன்னே எனக்கு ரொம்ப வருத்தமா போயிடுச்சு. நான் அந்த லைட் வாங்கிட்டு வந்து தரட்டுமா? இருட்டா இருக்குல்ல, அதை அப்படியே வெயில்ல வச்சுக்கிறீங்களா?
ஆ சரிங்க.
வேற என்னம்மா, குளிருக்குலாம் போர்வையெல்லாம் இருக்கா?
போர்வையெல்லாம் இருக்குங்கடா, இருக்குதுங்க.
இருக்குது.
வேற ஒன்றுக்கு ரெண்டு போர்வை இருக்குங்க.
சரிம்மா. அதாவது வாங்கி தந்தா வாங்கிக்கணும்னு நினைக்காம இருக்குன்னு சொல்றாங்க பாத்தீங்களா?
ஆசை
இவங்களை போல உள்ளவங்களுக்கு தாங்க உதவி பண்ணணும். அம்மா உங்களுக்கு துணிமணி எல்லாம் நான் எடுத்துட்டு வரேம்மா.
அதெல்லாம் இருக்குங்க. இந்த ஒரு மூட்டை கட்டி வச்சிருக்கேன்.
அதெல்லாம் பழசு தானே,
பழசு அந்த பரவாயில்லைங்க.
பொங்கலுக்கு போட்டுக்கலாம் புதுசு.
சரி எடுத்தா விடுங்க. பொங்கலுக்கு சாமி கும்பிட போகிறேன். எங்கள் அப்பாவுக்கு கும்பிட்டுட்டு வந்து காட்டிக்கிறேன்.
சரி, என்னம்மா வேணும் அப்படின்னா ஒன்றும் வேண்டாப்பா அப்படின்னு சொல்றாங்க. இருக்குது அப்படின்னாங்க. இருக்குன்னு பார்த்தா வீட்டுக்குள்ள பார்த்தா ஒண்ணுமே இல்லைங்க. அந்த வீட்டில் அவங்களுக்கு அந்த கோயிலில் மதிய நேரத்தில் சாப்பிட்டுட்டு மிச்சப்பட்டுச்சுன்னா சோறு கொஞ்சம் கொடுப்பாங்களே, அதை இரவுக்கு வச்சுக்கிறதுக்காக கொண்டு வரணும்னா கூட ஒரு டப்பா இல்லை. அங்கே உள்ளவங்க ஏதாவது டப்பா கொடுத்தாங்கன்னா அதை கொண்டு வருவாங்களாம். சில நாட்கள்ல அதுவும் இல்லாமல் போயிரும்போது ஒன்றுமே இல்லாமல் வருவாங்களாம்.
ஏற்கனவே ஒரு சோலார் பவர் லைட் இருந்திருக்கு. அதுவும் வந்து பல மாதம் ஆச்சா ரிப்பேர் ஆகி. அந்த பாட்டி பல மாதங்களாக இருட்டிலே இருந்ததுனால ஃபஸ்ட்டு அவங்களுடைய சேஃப்டிக்காக முதல்ல நம்ம வாங்க நினச்சது அவங்களுக்கு ஒரு நல்ல சோலார் பவர் லைட்டு. அதை தொடர்ந்து அந்த பாட்டிக்கு பொங்கலுக்காக புடவை, நைட்டி இதெல்லாம் வாங்கினோம். அது இல்லாமல் அந்த பாட்டிக்கு தேவையான வீட்டுக்கு தேவையான அத்தியாவசிய பொருட்கள், அந்த பாட்டிக்கு தேவையான சத்தான உணவுப் பொருட்கள் எல்லாமே வாங்கினோம். இந்த பாட்டிக்கு அந்த வீட்டுக்கு தேவையான லைட்டை நம்ம Ra Media வின் சார்பாக வாங்கி கொடுத்தோம். நம்ம Ra Media வோட சேர்ந்து கார்த்திகேயன் அப்படிங்கக்கூடிய சென்னையை சேர்ந்த பில்டர் அவர்கள் வந்து அவங்களுக்கு தேவையான ஜாமான்லாம் வாங்கி கொடுக்க சொல்லி சொல்லியிருந்தாரு. அதையும் அவர் சார்பாக வாங்கி கொடுத்தோம். அந்த பாட்டிக்கு தேவையான லைட்டு, அவங்களுக்கு திங்கிறதுக்கு சில ஜாமான்கள், அப்புறம் அவங்களுக்கு தட்டு, டம்ளரு, பெட்ஷீட்டு, புடவைகள் அப்படின்னு சொல்லி தேவையானதெல்லாம் வாங்கியிருக்கோம். அந்த பாட்டிக்கு அவங்க வீட்டில் ஒரு லைட் இருந்தது. அந்த லைட்டு ரிப்பேர் ஆயிடுச்சு. இந்த இருட்டுக்குள்ள இதுக்கப்புறம் வெளிச்சம் போயிருச்சு அப்படின்னா சூரியனோட தயவுல மட்டும்தான் இருக்காங்க. வெளிச்சம் போயிருச்சுன்னா இருட்டுல வந்து ஒண்ணுமே பண்ண முடியாது. பாத்ரூம் போனா கூட இதை நீங்க கையில அப்படியே எடுத்துட்டு இப்படி போகலாம். நல்லா வெயிட்டா இருக்கும், பேட்டரி நல்லா இருக்கும், ரொம்ப நாளைக்கு வரும். ஓகே, கோயில்ல வந்து அவங்க சாப்பாடு வாங்கிட்டு வந்து நைட்டில் வச்சுக்கிட்டாங்கன்னா காலையில அவங்களுக்கு அதுல கொஞ்சம் தண்ணி ஊற்றி சாப்பிடலாம் அப்படிங்கறக்காக. ஆமா, நாங்க செருப்பு, நீங்க செருப்பு இல்லாமல் நடக்கிறீங்களே.
சரி சரி. ஆ
என்ன
எங்கெங்க முடியல, லேட்டாக அலைய முடியாது.
அப்புறம் பிஸ்கட்டு, சோப்பு எல்லாம் இருக்குமா உள்ள, உங்களுக்கு தேவையானதெல்லாம்.
ஆ ரைட்டு. ஆ ஆ
ஓகே, அந்த கப்பு இருக்குது. உங்களை கொண்டு போய் ஹோம்ல சேர்த்து விட்டா வரீங்களாமா? ஹோம்ல எதுவும் இருந்துக்கிறீங்களா?
ஆமாண்டிங்க. அதெல்லாம் தெரியாத ஊருங்க, அறிமுகம் இல்லாத ஊர்.
நான் எங்கேயும் போகல, இந்த குடிசைக்குள்ளே இருந்துக்கிறேன், உங்களால் முடிஞ்சா ஏதாவது உதவி பண்ணி கொடுங்க அப்படிங்கிறாங்க. உதவிகள் உங்க மகன் எதுவும் பண்ணுவாங்களா? உங்களுக்கு கொஞ்சம் காசு கொடுத்துட்டு போறேன். அந்த காசை வச்சுட்டு நீங்கள் காலை சாப்பாடுலாம் வாங்கிக்கோங்க. இந்த உதவியெல்லாம் உங்களுக்கு பண்ண சொன்னது சென்னையை சேர்ந்த கார்த்திகேயன் சார், அவருக்கு நன்றி சொல்லணும். வண்டிகருப்பன் கோயிலில் போயிட்டு அன்னதானம் சாப்பிட போகும்போதெல்லாம் சாமியை போய் பார்த்துட்டு அழுவாங்களாம். எனக்கு யாருமே இல்லை, எனக்கு நீ தான் இருக்க, உன்னோட அருள் இருந்தால் போதும், என்னை நல்லபடியாக கஷ்டப்படுத்தாமல் கொண்டு போயிரு அப்படின்னு சொல்லி டெய்லி அழுவாங்களாம். அவர்கிட்ட நான் அழுததுனாலே என்னவோ தான் எனக்கு உதவுறதுக்காக உங்களை அனுப்பி வச்சிருக்காரோ அப்படின்னு சொல்லி அவங்க சொல்லும்போது ரொம்ப மகிழ்ச்சியாக இருந்தது. இந்த வீட்டுக்குள்ள இருக்காங்க. இந்த வீடே ரொம்பவே மோசமானது, கீத்து வச்சிருக்காங்க, பாம்பு பூச்சிகள் வரலாம். இதுல வந்து உங்க காட்டுக்குள்ள போய் விறகெல்லாம் எடுக்க போனாங்க. இனிமேல் போகக்கூடாதுன்னு சொல்லியிருக்கேன். இப்ப பாத்தீங்கன்னா அவங்களுக்கு சாப்பாடுலாம் வாங்குறதுக்கு பாத்திரம்லாம் வாங்கி கொடுத்துருக்கு. இன்னும் நிறைய அவங்களுக்கு தேவையான தின்பண்டங்கள்லாம் வாங்கி கொடுத்துருக்கோம். இப்ப புடவை வாங்கி கொடுத்துருக்கோம், அவங்களுக்கு பெட்ஷீட்லாம் வாங்கி கொடுத்துருக்கு. பாதுகாப்புக்காக வந்து பாத்தீங்கன்னா அவங்களுக்கு வேற வீட்டுல தங்க வைக்கலாமா அப்படின்னு சொல்லி இந்த வீடு இந்த பகுதியில் ஒரு வாடகைக்கு வீடு பார்க்க சொல்லியிருக்கேன். அவங்களுக்கு தேவையான உதவியெல்லாம் தொடர்ந்து நம்ம செய்து கொடுக்கலாம்னு இருக்கேன். நீங்களும் அவங்களுக்கு உதவி செய்யணும்னு நினைச்சீங்கன்னா அவங்களுக்கு செய்யலாம். இது போன்ற இல்லாதவங்களுக்கு நம்ம செய்யறதுனால இறைவனுக்கு செய்யறதாக அதை நினைச்சுக்கிட்டு அவங்களுக்கு செய்யுங்க. நீங்களும் நல்லா இருப்பீங்க, உங்க குடும்பமும் நல்லா இருக்கும்.
இந்த பாட்டிக்கு நம்ம எல்லாம் உதவி செஞ்சுட்டு வந்தோம்ல, இருந்தாலும் மனசு கேட்கவே இல்லை. இருட்டானதுக்கப்புறம் அவங்க என்ன பண்ணுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா அதை போய் பார்க்கணுன்னு வெயிட் பண்ணிகிட்டே இருந்தேன். இருட்டாயிடுச்சு. வாங்க அவங்க போய் என்ன பண்ணுறாங்கன்னு பார்ப்போம். நம்ம வாங்கி கொடுத்த லைட்டு எரியுது உள்ள. குடும்பங்க, அதாவது பிள்ளைங்களை பெக்கிறாங்க, பேர பிள்ளைங்க இருக்காங்க, இருந்தும் இந்த தனி வீட்டில் அவங்கள விட்டு போயிருக்காங்க பார்த்தீங்களா? எவ்வளோ வேதனை அது. தனியாக இருந்து பார்த்தா தாங்க அதோட வேதனை தெரியும். யாருமே இல்லாமல் லைட்டு இப்போ நம்ம வாங்கி கொடுத்ததுனால பளிச்சுன்னு உள்ளே எரியுது. இதை எடுத்துகிட்டு பாத்ரூம் வரணும். முன்னாடிலாம் இருட்டில் என்ன பண்ணுவாங்கன்னே தெரியாமல் இருந்தாங்க. நீங்கள் அதான் தனியாக என்ன பண்ணுறீங்கன்னு பார்க்கலாம் அப்படின்னு வந்தேன்.
ம்
இருட்டாயின அப்புறம் சரி போய் சாப்பிட்டுட்டு படுத்துக்குங்க.
ம் ம் சரிங்க சரிங்க, போயிட்டு வாங்க.
ஓகே, சரிம்மா, நன்றி.